மாதிரி பாலாவோட ஒர்க் எனக்கு பிடிக்கும். நீங்க வந்து எப்படி சொல்றது, நல்ல நடிகரா கண்டிப்பா உங்களால வர முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. I think anybody who has the
இது சொன்னது நான் இல்லைங்க, யார் வாயிலிருந்து வந்திருக்கு தெரியுமா? வெற்றி வாயிலிருந்து வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆயிடுவீங்கன்னு சொல்லி. ஏன் இதாங்க தகுதி. இதே மாதிரி வைக்கப்பட்ட அப்படி இது வந்து
நானும் வீடு மாறுவேன்னு சொல்லுங்க சார். ஏன்னா ஹவுஸ் ஓனர் 5 மாசம் முன்னாடி 500 ரூபாய் ஏத்துறாரு. என்னால வீடு மாற முடியாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இந்த வாட்டி தயவு செய்து சொல்லுங்க சார், நானும் வீடு மாறிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்க வார்த்தைகளுக்கு. Thank you. So sir, sir மைக்கில் சொல்லு. நல்ல விஷயம் போகும்போது ஆடியோ கூட ஆர்வம் கூடாது சார். Thank you sir. ஒரு ஆக்டருக்காக இறங்க நீங்க பாருங்க சார். Sir director.
இது சொன்னது நான் இல்லைங்க, யார் வாயிலிருந்து வந்திருக்கு தெரியுமா? வெற்றி வாயிலிருந்து வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆயிடுவீங்கன்னு சொல்லி. ஏன் இதாங்க தகுதி. இதே மாதிரி வைக்கப்பட்ட அப்படி இது வந்து சிவகார்த்திகேயன். சத்தியமா சொல்றேன், இதே வெக்கம்தான் சார். நானா சார் என்ன சார் சொல்றீங்க? ஏன்னா நான் இது பல மேடையில சொல்லியிருக்கேன். வழக்கேன் படத்துக்காக வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு சொன்னோன்னா ஆஃபீஸ் வந்து அப்படியே வந்துட்டு, சார் படத்துல ஏதாவது காமெடின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து சாரை போய் பார்க்குறேன், பாலாஜி சார். நான் சொன்னேன், காமெடின்னு இல்லைங்க, ஹீரோவே எம்டிஆர் தான் இருக்கு. சார் என்ன சார் ஹீரோன்னு சொல்லி. இதே வெக்கம்தான், அதான் தகுதி. வந்துருவீங்க கூடி சீக்கிரம். நான் சொல்லுங்க, வெற்றிமாறன் சார் சொன்னார்.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். இப்போ நான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் இல்லை சார், அம்மியில அரைச்ச சட்னி மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருந்தது சார் உங்க speech. Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். லவ் you Vetri sir, ரொம்ப ரொம்ப நன்றி உங்க வாயால கேட்கறதுக்கு. ஸோ இப்போ நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். இது kalvan ஆடி லான்ச்சை விட எனக்கு கதாநாயகன் லான்ச் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல தான் ஆரம்பிச்சு இந்த விஷயத்துல தான் முடியும். ஒண்ணு ஆரம்பிக்கிறது ப்ரொடியூசர் துட்டு, முடிகிறது எடிட்டரோட கட்டு. ஸோ இதில் தான் ஆரம்பிச்சு முடியும். ஸோ அப்படி இந்த படத்தை சூப்பராக எடிட் பண்ணி காமிச்ச நம்மளுடைய எடிட்டர் சான் லோகேஷ் அவர்களை பேசுமாறு மேடை அழைக்கிறேன்.
உங்களுடைய அந்த பிலாந்திரபிக்கு ஒரு எல்லையே இல்லையா? அதாவது எல்லோருக்குமே காம்ப்ளெக்ஸ் கொடுக்கிற ஒரு பிலாந்திரபி. அதாவது என்னடா இந்த மனுஷன் வந்து இவ்வளவு குறைவா சம்பாதிச்சாலும் நிறைய நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து நம்முடைய குறைகளை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு இவ்வளவுதான் வசதி இருக்கு, இவ்வளவுதான் பண்ண முடியுது, நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன், யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறது மிகப்பெரிய பரந்த மனசு. அந்த மனசுக்கே நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் பாலா. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு மனசெல்லாம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. டைரக்டர் லிங்குசாமி சார் என்னுடைய அருமையான நண்பர், அவரே நண்பரே சொல்லிட்டாரு அவர் மிகச்சிறிய ஹீரோ ஆயிடுவாருன்னு வெற்றிமாறன் சார் பிளஸிங்ல. ஸோ கண்டிப்பா பாலா உன்னுடைய உயரம் மிக பெருசா அமையும். அந்த உயரம் வரும்போது நிறைய பேரை கவனிச்சிங்க, மக்கள் மட்டும் இல்ல தயாரிப்பாளர்களையும் என்ன இந்த இண்டஸ்ட்ரி இருக்க எல்லாரையும் கவனிச்சிங்க. ஏன்னா இங்க பெரிய பிரச்சனை என்னன்னா நடிகர்கள், எனக்கு ஒரு குறையாவே நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர்களுக்கு நம்ம இங்க இருக்கிற பாப்புலர் நடிகர்களோட டேட்டே இல்லை. எல்லா டேட்டுமே வந்து பல மொழிகள் இருக்கிற பல ப்ரொடியூசருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இங்க இருக்கிற தயாரிப்பாளருக்கு டேட் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளவு பிஸியா இருக்காங்க. தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ்க்குன்னு அவங்க டேட் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க எல்லாம் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ், மிகப்பெரிய வெல்த் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ். அவங்களுக்கு படங்கள் நிறைய பேர் இங்க இருக்கிற டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன வருது? தமிழ் ப்ரொடியூசர்ஸ்க்கு எப்போ டேட் கிடைக்கும்? தமிழ் ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளவு வசதி இல்லைங்க. எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன், அவ்வளவு வசதி இல்லை. இங்க கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்க. அவங்களையும் நீங்க கவனிக்கணும். ரெண்டு படம் பண்றீங்கன்னா வருஷத்துல ஒரு படம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தயாரிப்பாளருக்கு நீங்க படம் பண்ணணும். அடுத்த படம் வெளியே இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க, தப்பே இல்லை. அவங்க நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இது ஒரு வேண்டுகோளா வைக்கிற குறையா கிடையாது. உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் வெளிமொழிகளிலிருந்து வராங்க, அவங்களுக்காக நீங்க பண்ணணும்னு நினைக்கிறது கண்டிப்பா வரவேற்கணும். ஆனா அட் the same time இங்க இருக்கிற தமிழ் தயாரிப்பாளர்களும் நீங்க விட்டுடாம அவங்களுக்கும் நீங்க தொடர்ந்து கை கொடுக்கணும்னு இந்த நேரத்துல இங்க இருக்கிற எல்லா பாப்புலர் நடிகர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அந்த நேரத்துல நம்ம gvpragash சாரை பாராட்டணும். நிறைய புது புது தயாரிப்பாளர்கள் படம் பண்ணிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய படங்கள் வரப்போகுது. எல்லாமே ஒரு கரெக்டான பட்ஜெட்ல, நான் சின்ன பட்ஜெட் சொல்ல மாட்டேன், கரெக்டான பட்ஜெட்ல எடுத்து அந்தந்த படங்கள் அந்தந்த இது கரெக்டான வெற்றி அடைஞ்சு அந்த தயாரிப்பாளருக்கு எந்த சிரமம் இல்லாம அடுத்தடுத்த படங்களை டிராவல் பண்ணிட்டே இருக்காரு. அவருடைய இந்த பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமா அமையணும். தமிழ் சினிமா இதுவரையும் ஒரு 4-5 மாதங்களாக மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிட்டு இருக்கு. எப்படி சந்திச்சிட்டு இருக்குன்னா, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு 60 திரைப்படம் வெளிவந்திருக்கு இப்ப வரையும் இந்த மாசம். ஆனா ஒரு திரைப்படத்தை கூட மிகப்பெரிய வெற்றி படமா நம்ம சொல்ல முடியல. மிகப்பெரிய வெற்றி படம்னா பாக்ஸ் ஆபீஸ்ல சொல்றேன். அப்படி ஒரு வெற்றி படமா இப்போ ஏப்ரல்ல தொடங்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது என்னங்க, மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது, பிரேமில் ஓடுது, அந்த ஓடுறதால தமிழ் சினிமா வந்து தழைக்க முடியாது. தமிழ் சினிமா தழைக்கணும்னா தமிழ் சினிமாக்கள் வெற்றி அடையணும். அந்த முதல் வெற்றியை இந்த ஏப்ரல்ல 4ஆம் தேதி வெளிவர kalvan படம் கொடுக்கணும்னு இந்த நேரத்துல உங்க எல்லாருக்கும் வெற்றி இருக்கு. அந்த வெற்றியில தொடங்கி இந்த 2024 மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய வெற்றிகரமான வருஷமாக தமிழ் சினிமாக்கு மாறணும்னு உங்க எல்லோருடைய சப்போர்ட்டையும் நான் எதிர்பார்க்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாம் ஜெயிக்கணும், அப்பதான் தமிழ் சினிமா நல்லா இருந்தா நம்ம எல்லாம் நல்லா இருக்க முடியும். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.